அரிசியை வந்து நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊறின அப்புறம் நல்லா நைஸாக பொடி பண்ணிவிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். உளுத்தம் பருப்பையும் சிம்மில் வச்சு வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். நான் ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்துருந்தது வந்து மூணு நாலு அழாக்கு மாவு வந்தது. அழாக்கு அரிசிக்கு முக்கால் அழாக்கு வெல்லம், இதுதான் கணக்கு. அதுக்கு தக்கன நம்ம வெல்லத்தை எடுத்துக்கணும். நான் ரெண்டு அழாக்கு அரிசி எடுத்துன்றதுனால முக்கால் முக்கால் ஒன்றரை எடுத்துட்டேன். வெல்லத்தை வந்து நல்லா தண்ணி விட்டு வடிகட்டி கொதிச்ச அப்புறம் நல்லா கம் முத்தின பாகு வரணும். பாகு வந்ததுக்கப்புறம் நம்ம மாவை வந்து சலிச்சு வச்ச மாவை அதில் போட்டு ஏலக்காய் பொடி அதெல்லாம் போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடணும். உளுத்தம் பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு நல்லா கலந்து மூடி வச்சுட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறணும். அது நம்ம இந்த பட்சணம்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணி வச்சிடலாம், சௌரியமாக இருக்கும். அப்புறம் மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டி வச்சுட்டு மொத்தமாக உருட்டி வச்சுட்டு ஒரு அஞ்சு அல்லது ஆறு உருண்டையை வந்து சிம்லேயே வச்சு போட்டு அப்புறம் நல்லா ஹையில் வச்சு எடுத்துகிட்டு அந்த வடிகட்டில் போட்டு நல்லா மூடி வச்சிடணும். அப்படின்னா நல்லா புழுங்கி வெந்துன்னு வரும். மாவோட முதல்ல கொஞ்சம் தேங்காய் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கணும், சொல்ல மறந்து போயிட்டேன். பண்ணிடலாம், சீடை நல்லா கரகரன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்க. தீனை பாகு வச்சானா நம்ம மாவை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லாட்டா மாவை வறுத்தேன்னா பாகு தக்காளி பதம் வச்சா போதும்.